வாழ்க்கையில் உயர்வாய். இதை நான் செல்லுகிற இடமெல்லாம் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில் இந்த இனிமையான நிகழ்ச்சி இங்கே நடைபெறும் காலத்தில் அவர் 97ஆம் ஆண்டு மார்ச் 18 அவரது வீடு திறப்பு விழாவை பற்றி குறிப்பிட்டார். இன்று புது நன்மைக்கு வர வேண்டும் என்று என் ஆருயிர் தம்பி வழக்கறிஞர் ஜோயல் அவர்கள் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளிலே மக்கள் சந்திப்பு பயணத்தை திட்டமிட்டு நடத்திய போது ஜோயலின் ஏற்பாட்டில் நான் அந்த பிரயாணத்தில் மக்களை சந்தித்த போது என்னை காண்பதற்காக அவர் வந்தார். ஒரு நிகழ்ச்சி நடு இரவு வேளையிலே முடிந்த போது அவர் ரைமண்ட் அவர்களோடு வந்து புன்னக்காயலில் புதுநன்மை நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று கேட்டபோது எனக்கு அவகாசம் இல்லையே என்று நான் கூறினேன். ஆனால் ரைமண்ட் விடுவதாக இல்லை. கட்சிக்கு ஒரு கருவூலமாக இருக்கிற தம்பி தாமஸ் அவர் மிகுந்த விருப்பத்தோடு இருக்கிறார், வர வேண்டும் என்ற போது நான் புன்னக்காயலுக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று என் இசைவை பெற்று தந்தவர் நம் அனைவரின் நன்றிக்கும் உரிய மாவட்ட செயலாளர் என் ஆருயிர் தம்பி வழக்கறிஞர் ஜோயல் என்பதை இன்றைக்கு நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சாதிகளுக்கு அப்பாற்பட்ட தம்பி ஜோயல் அவர் அண்ணாவின் இயக்கத்தின் வார்ப்பு. சேலம் சட்டக்கல்லூரியில் ஜோயல் மாணவனாக படித்துக் கொண்டிருந்த பொழுது நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து நீக்கப்பட்ட காலம். என்னை சட்டக்கல்லூரி வாயிலுக்கு அழைத்து சென்று சேலத்தில் கட்சி கொடியை ஏற்றச் சொல்லி அந்த மாணவர்கள் மத்தியிலே என்னை உரையாற்ற சொன்ன அந்த வீர தம்பிதான் ஜோயல் என்பதை நான் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு எண்ணி பார்க்கிறேன். இந்த புது நன்மையினுடைய வியாக்கியானம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன? ஏனென்றால் புனித வெள்ளிக்கிழமை அன்று கொல்கதாவிலே கல்வாரியிலே இயேசு பெருமான் இரண்டு திருடர்களுக்கு மத்தியிலே சிலுவையில் அறையப்பட்டாரே, இந்த இரத்த பழிக்கு நான் தொடர்புடையவன் அல்ல என்று போன்டியஸ் பிலாத்து தன் கைகளை கழுவி கொண்டானே, அவரை சித்திரவதை செய்து சவுக்கால் அடித்து, அவையெல்லாம் விவிலியத்திலே இல்லை, அந்த வாசகங்கள் எடுக்கப்பட்டு விட்டன. ஆனால் பழைய ஆவணங்களில் இயேசு சித்திரவதை செய்யப்பட்டார், வெறும் சவுக்கடி மட்டுமல்ல.
கொடூரமான முறையிலே இயேசு சித்திரவதை செய்யப்பட்டார். அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் மெல் கிப்சன் பிரேவ் ஹார்ட் என்கின்ற அந்த வீரம் செறிந்த திரைப்படத்தை, ஸ்காட்லாந்து விடுதலை காவியத்தை தந்த Mel Gibson Passion of the Christ என்கின்ற அற்புதமான காவியத்தை சினிமாவாக எடுத்தார். அதை பார்க்க முடியாது, பார்த்தால் இருதயம் பதறும். கொடூரமான சித்திரவதை இயேசுவுக்கு. ரத்தம் கொட்ட கொட்ட அவரை சவுக்கால் அடித்துக் கொண்டே இருப்பார்கள். அவர் சிலுவையை தூக்க முடியாமல் கீழே தடுமாறி விழுவார். இன்னொருவன் கொஞ்சம் தூக்க சொல்லி அடிப்பான். அந்த துயரமான அந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்பு வியாழக்கிழமை தன் 12 சீசர்களையும் உடன் அழைத்து, இதோ இந்த அப்பத்தை பங்கிட்டு தருகிறேன், என் சரீரத்தை பங்கிட்டு தருவதை போல, இதோ இந்த திராட்சை ரசத்தை உங்களுக்கு தருகிறேன், என் உடலில் இருக்கின்ற ரத்தத்தை தருவதை போல, உங்களில் ஒருவன் மெய்யாகவே என்னை காட்டி கொடுப்பான். ரபி, அது நான் தானோ என்று யூதாஸ் காரியாத்து கேட்டான். ஆம், அப்படியே என்றார் இயேசு பெருமான். அப்பொழுது சீமான் அவனை பார்த்து சொன்னார், சேவல் கூவுவதற்கு முன்பு 3 தடவை நீ என்னை மறுதளிப்பாய் என்று சொன்னார். அதன் பின்னர் வேதபாரகர்களும் மூப்பர்களும் அழைத்துக் கொண்டு வந்த சேவகர்கள் இயேசுவை தேடி வந்தபோது ஜூடாஸ், நான் எவர் கையை முத்தம் செய்கிறேனோ அவர்தான் இயேசு கிறிஸ்து என்று சொன்னதன் விளைவாக அவன் ஓடி வந்து இயேசுவின் கையை முத்தமிட்டான். அப்பொழுது வேதபாரகர்கள் அழைத்து வந்த சோல்ஜர்ஸ், அந்த சிப்பாய்கள் சூழ்ந்து கொண்ட போது ஒருவன், உடனிருந்த இயேசுவின் சீடர்கள் ஒருவன் அவனை காதார வெட்டினான். இந்த சம்பவங்களுக்கு பிறகு அவர் கொண்டு போய் சபையிலே நிறுத்தப்பட்டார். நீதான் யூதர்களுக்கு ராஜாவா என்று கேட்டபோது, ஆமாம், அப்படித்தான். இவன் தேவதூஷணம் சொல்கிறான், தேவாலயத்தை இடித்து 3 நாளில் கட்டிவிடுவேன் என்று சொல்கிறான் என்று கூறுகிற போது பிலாத்துவின் மனைவிக்கு பயம் வந்து, இந்த நல்ல மனிதருக்கு நீ ஏதாவது துன்பத்தை செய்து விடாதே என்று எச்சரித்ததன் விளைவாகவே யாரை இங்கே நான் விடுவிக்கலாம் என்று கேட்டபோது கலகக்காரனும் கொள்ளைக்காரனும் கொடியவருமாகிய பரபாசை விடுவிக்க சொல்லி அந்த கூட்டத்தை சத்தமிட சொல்லி மூப்பர்கள் ஏவினார்கள். இது ஒரு கட்டம். அந்த முதல் நாள் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் என் மேனியை என் ரத்தத்தை தருவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னதின் விளைவாகவே அதற்கு ஞாபகப்படுத்துகிற விதத்தில் பலிகள் வேண்டாம், நல்ல நினைவுகளோடு சேவை செய்வோம் என்ற உணர்வோடு குழந்தைகள் பெரியவர்களாகிற அந்த கட்டத்தில் பல அமைப்புகளில் பிறந்தவுடன் ஞான ஸ்நானம், சில பிரிவுகளில் பெண் பிள்ளைகளுக்கு சில வயது ஆனதற்கு பிறகு ஞான ஸ்நானம், சில பிரிவுகளில் பிறந்தவுடன் ஞான ஸ்நானம், கொஞ்சம் பெரியவர்களானதற்கு பிறகு இந்த புது நன்மை என்கின்ற முதல் திருவிருந்து இங்கே நடத்தப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இங்கே நடப்பதனாலே நான் அந்த குழந்தைகளை வாழ்த்துகிறேன். மீனவர்களினுடைய துயரத்தை தாமஸ் சொன்னார். அலைகள் ஓய்வதில்லை, மீனவர்களின் துயரங்களும் ஓய்வதில்லை, அடியேன் வைகோவின் போராட்டங்களும் ஓய்வதில்லை. இந்த சரீரத்தில் உயிர் இருக்கும் வரை போராடுவேன் தமிழர்களுக்காக, ஈழத் தமிழர்களுக்காக, பிரபாகரன் கட்டி எழுப்பிய தமிழ் ஈழம் மலர்வதற்காக. நேற்றைக்கு ஒரு மந்திரி, பெயரை சொல்ல விரும்பவில்லை, ஒரு புனிதமான இடத்தில் இந்த மந்திரிகள் பெயரை எல்லாம் சொல்லி இந்த இடத்தினுடைய கண்ணியத்தை நான் குறைக்க விரும்பவில்லை. ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டுக்கு சென்று உரையாடுகிறார். முன்னாள் முதலமைச்சர் வீட்டுக்கு வெளியே வந்து நிருபர்கள் கேட்கிறார்கள், இசைப்பிரியா கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக வந்த செய்தியை சிங்கள அரசு மறுத்திருக்கிறது என்று. உடனே இந்த மகானுபாவர், இசைப்பிரியா கொலை செய்யப்பட்டது கொடூரமானதுதான், அந்த வீடியோ காட்சி தத்ரூபமாகத்தான் இருக்கிறது சொல்லுகிறார். ஏ பெரிய மனிதனே, 30 வருடத்துக்கு முன்னால் வைகோ பேசியிருந்தால் இந்த இடத்தில் எரிமலையின் சீற்றத்தை பார்த்திருப்பீர்கள். நான் ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராகி இருக்கிறேன். காயங்கள் நிறைந்த என் போராட்ட வாழ்வில் நான் அமைதியை கடைபிடிக்கிறேன். 2008 தெரியாதா? 2008ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி இசைப்பிரியா நாசமாக்கப்பட்டு கொடூரமாக 15க்கு மேற்பட்ட சிங்கள இராணுவ சிப்பாய்கள் என்கின்ற வெறி நாய்கள், ஏனென்றால் நாய் தவறு செய்யாது, நாய் நன்றியுடையது. வெறி நாய்களுக்கு உணர்வு இருக்காது. வெறி நாய் மூச்சுக்காற்று பட்டாலே அந்த நச்சுக்காற்று படிந்து வெறி நாயினுடைய நகம் பட்டாலே சரியான சிகிச்சை செய்யாவிட்டால் அந்த பாதிக்கப்பட்டவர் 3 மாதத்துக்குள் நாயைப் போல குலைத்து செத்து போவார். நான் குறிப்பிடுவது வெறி நாய்கள். அந்த அழகான பெண்ணை, விடுதலை புலிகளினுடைய செய்தி வாசிப்பாளரை கொடூரமாக கொன்று, கொல்வதற்கு முன்பு 15 பேர் நாசமாக்கி கற்பழித்து அவளை சின்னாபின்னம் செய்து கொண்டார்களே. நான் ஈழத்தில் இனக்கொலை இதயத்தில் ரத்தம் என்கின்ற குறுந்தட்டை 2 மாத காலம் இரவு பகலாக தயாரித்தேன். லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு கல்லூரி வாயில்களில் கொண்டு போய் கொடுத்தேன். அப்பொழுது தேர்தல் ஓட்டு வேட்டையாடி கொண்டிருந்தார்கள் நாட்டிலே. அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் ஒரு பக்கத்தில், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கத்தில், காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கத்தில், கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கத்தில், பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கத்தில் ஓட்டு வேட்டையாடி கொண்டிருந்தார்கள். நானும் தம்பி ஜோயலும் தேவதாசும் அந்த 7 நாட்கள் ஸ்டெர்லைட்டிலே ஆய்வு பணியிலே ஈடுபட்டிருந்தோம், ஸ்டெர்லைட் கூடாது என்பதற்காக. அந்த கட்டத்தில் நான் கேட்கிறேன், இந்த ஈழத்தில் இனக்கொலை இதயத்தில் ரத்தம் என்கின்ற இந்த கேசட்டை தயாரித்தேனே, அந்த கேசட் தயாரிக்கிற போதே எத்தனை முறை என் இருதயம் கலங்கி இருக்கும், என் கண்கள் குளமாகி இருக்கும், என் நெஞ்சம் எரிமலையாக வெடித்திருக்கும். இசை பிரியாவை 15 பேர் கற்பழித்துக் கொன்றார்கள். அமைதியா இருக்கீங்களா? செல்போன் பேசணும்னா சர்ச்சுக்கு வெளியே போய் பேசணும். Whoever he may be. நான் சம்பிரதாயத்துக்காக இங்க வந்து பேசலை, ஓட்டுக்காக பேசலை. யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, ஓட்டுக்காக வரல, யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க. அந்த அழகான பெண்ணை 15 பேர், 15 மிருகங்கள் சின்னாபின்னமாக கற்பழித்து நாசமாக்கி கொன்றார்கள். இதை சேனல் 4 அந்த வர்ணிப்பாளன் சொல்லுகிறான், இவளை கற்பழித்து கொல்லுகிற போது ஒவ்வொருவனும் நான் எப்படி கற்பழித்தேன் என்று சொல்வதை நாங்கள் இந்த வீடியோவிலே பதிவு செய்ய எங்கள் மனம் இடம் தரவில்லை.
நாதி இருக்கிறதா இந்த தமிழ் சாதிக்கு? 65 தேசங்களிலே 9 கோடி தமிழர்கள் வாழ்கிறார்களா? நாம் உயிரோடு இருக்கிறோமா அல்லது செத்து பிறந்திருக்கிறோமா? பிணங்களாகவே பிறந்தோமா அல்லது நமக்கு உயிர் இருக்கிறதா? வள்ளுவன் பிறந்த நாடா? கரிகாலன் படை நடத்திய நாடா? செங்குட்டுவன் வாழ்ந்த நாடா? நெடுஞ்செழியன் வாழ்ந்த நாடா? கடல் கடந்து படையெடுத்து சென்ற ராஜராஜ சோழன் உலவிய நாடா? அலைகடலிலே இந்த தமிழன் கப்பலோட்டுவான் என்று வீர முழக்கமிட்ட வீர சிதம்பரம் பிள்ளை பிறந்த நாடா? கட்டபொம்மனும் பூலித்தேவனும் மருதுபாண்டியர்களும் சுந்தரலிங்கமும் வெள்ளையத்தேவனும் ஸ்தானாதிபதி சிவசுப்பிரமணிய பிள்ளையும் வாஞ்சிநாதனும் பிறந்த நாடா? இந்த காட்சியை கேசட்ல போட்டு நான் போடும்போது ஒரு நாள் பூரா யோசித்தேன். அந்த பொண்ணு நிர்வாணமா இருக்கு, இசைப்பிரியா நிர்வாணமாக கிடக்கிறாள். நிர்வாணத்தை அப்படியே போடுவதா அல்லது நிர்வாணத்தை மறைத்து போடுவதா? ஒரு நாள் முழுக்க எனக்கு மரப்போராட்டம். கடைசியாக ஈழத்து சகோதரர்கள் சிலரை கேட்டேன், அண்ணே அப்படியே போடுங்க அண்ணே, அப்போதானே தமிழனுக்கு ஆத்திரம் வரும், நடந்தது தெரியும், அப்படியே போடுங்கண்ணே, உள்ளதை அப்படியே போடுங்க. நான் ஃபஸ்ட்டு பிரதியில் அப்படி.